ஹலோ நாம் இந்த கிளிப்பில் பார்க்க போகிறது கிளைரிசிடியா விதை எந்த நிறத்துல இருந்தால் அது நல்ல முளைப்பு திறன் கிடைக்குங்க. அதாவது வருஷத்துல ஏப்ரல் மே மாசத்துல மட்டும்தாங்க விதை கமர்ஷியலாக கிடைக்கும். அந்த சமயத்துல வரக்கூடிய விதை அதனோட நிறம் வெள்ளை கலர்ல மஞ்சள் அல்லது சாம்பல் கலர்ல இருக்குங்க. அப்போ அது என்ன ஜெர்மினேஷன் இருக்கும் அப்படின்னா 90ல இருந்து 95% அளவுக்கு விதை நல்ல ஜெர்மினேஷன் கிடைச்சிருங்க. அதுல இருந்து 6 மாசம் டிசம்பர் மாசம் நம்ம அதனோட விதையை பார்க்கும்போது அப்போ அது லைட் ப்ரௌன் கலர்ல இருக்கும். அந்த சமயத்துல அது 70% இல்லை அப்படின்னா 70% குறைவாக தான் வந்து விதையோட முளைப்பு திறன் கிடைக்குங்க. அதுல இருந்து 6 மாசம், அதாவது அந்த கோடையில இருந்து அடுத்த கோடை வரைக்கும் வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த விதை மே மாசத்துல பார்க்கும்போது அது கருப்பு கலர்ல இல்லை அப்படின்னா டார்க் ப்ரௌன் கலர்ல அது இருக்கும். அந்த சமயத்துல அது 20% இல்லை அப்படின்னா முளைப்பு திறனே இல்லாத ஒரு சூழ்நிலையில தாங்க இருக்கும். ஸோ இப்போ விதை நம்ம ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணி விதையோட அந்த நிறம் எதுவும் மாறாமல் நம்ம ப்ராப்பராக கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம பிராண்டில் அதனோட விதை இருக்கு. தேவைப்பட்டால் கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஃபர்தராக நீங்கள் விதை வேணும்னா நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.